Welcome to Arihant Academy. நம்ம இன்னைக்கு ஹிஸ்டரி டாபிக்ல ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துட்டு இருக்கோம். Architecture, painting அண்ட் மியூசிக்ல இருந்து கொஷின் தேர்ட்டி கொஷின் கொண்டு வந்திருக்கோம். அதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், மட் என்ற இடத்தில் உள்ள சன்னதியில் குஷான ஆட்சியாளர்களின் பிரம்மாண்டமான சிலைகள் நிறுவப்பட்டுள்ளன. பின்வருவனவற்றில் அந்த மாநிலம் எது அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. மட் என்ற இடத்தில் உள்ள சன்னதியில் குஷான ஆட்சியாளர்களின் பிரம்மாண்டமான சிலைகள் நிறுவப்பட்டுள்ளன. பின்வருவனவற்றில் அந்த மாநிலம் எது? அந்த மாநிலம் எது அப்படின்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசம் தான் அந்த மாநிலம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், கோனார்க்கில் உள்ள சூரிய கோவில் பிரபலமாக டேஷ் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கோனார்க்கில் உள்ள சூரிய கோவில் பிரபலமாக டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. கருப்பு பக்கோடா அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இந்த கருப்பு பக்கோடான்ற கோவில், அதாவது கோனார்க் சூரிய கோவில் யாருடைய காலத்துல கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா கங்கர் வம்சத்துல கட்டப்பட்டது. கங்கா வம்சத்துல கங்கர் வம்சத்துல கட்டப்பட்டது. எந்த நூற்றாண்டு அப்படின்னு பார்த்தோம்னா தேர்டீன்த் செஞ்சுரியில கட்டியிருக்காங்க. யார் கங்கர் வம்சத்துல எந்த மன்னரால் கட்டப்பட்டதுன்னு அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் நரசிம்ம தே நரசிம்ம தேவர் என்பவரால் கட்டப்பட்டது. நரசிம்ம தேவர் என்பவரால் பதிமூன்றாம் நூற்றாண்டில் கங்கர் வம்சத்தில் கட்டப்பட்டது கோனார்க் சூரிய கோவில் கருப்பு பக்கோடா என்று அழைக்கிறோம். அடுத்தது, டேஷ் என்பது இந்து மற்றும் சமண கோயில்களின் உட்புற கருவறையாகும். டேஷ் என்பது இந்து மற்றும் சமண கோயில்களின் உட்புற கருவறையாகும். கர்ப்ப கிரகம் அப்படின்றது தான் அதுக்கு ஆன்சர். கர்ப்ப கிரகம் ஆன்சர் கர்ப்ப கிரகம். இந்து மற்றும் சமண கோயில்களின் உட்புற கருவறை கர்ப்ப கிரகம். ஓகே, அடுத்தது டேஷில் பிரபலமடைந்த கோவில் கட்டிடக்கலை பாணி நாகரா என்று அழைக்கப்படுகிறது. டேஷில் பிரபலமடைந்த கோவில் கட்டிடக்கலை பாணி நாகரா என்று அழைக்கப்படுகிறது. நாகரா பாணி எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நாகரா பாணின்ற கோயில்கள் எல்லாமே வட இந்தியாவுல அமைஞ்சிருக்கு, அந்த கட்டடக்கலை பாணியில அமைஞ்சிருக்குன்னு சொல்றோம். சரிங்களா? இந்த நாகரா பாணி கட்டடக்கலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கல் மேலேயே மொத்த கோவிலும் இருக்கும்னு சொல்றாங்க. நாகரா பாணி வந்து ஒரு கல் மேலேயே மொத்த கோவிலும் இருக்கிறது தான் நாகரா பாணி. அடுத்தது, லிங்கராஜ் கோவிலை கட்டியவர் யார்? லிங்கராஜ் கோவிலை கட்டியவர் யார்? லிங்கராஜ் கோவில் சோமவன்ஷியன் அரசர் யயாதி கேசரி தான் லிங்கராஜ் கோவிலை கட்டியிருக்காங்க. யாருன்னா சி ஆன்சர் சோமவன்ஷியன் அரசர் யயாதி கேசரி தான் லிங்கராஜ் கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த லிங்கராஜ் கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒடிசாவில இருக்கு. ஒடிசாவில் உள்ள மிகப்பெரிய கோவில் லிங்கராஜ் கோவில்.
ஒடிசாவின் மிகப்பெரிய கோவில் தான் லிங்கராஜ் கோவில்னு சொல்றோம். ஒடிசாவில இருக்கு. யாரால் கட்டப்பட்டிருக்கு? சோமவன்ஷியன் அரசர் யயாதி கேசரி என்பவரால் கட்டப்பட்டது. அடுத்த கொஸ்டின், கஜுராஹோவின் பிரம்மாண்டமான கோ கோயில் டேஷ் ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டது. கஜுராஹோவின் பிரம்மாண்டமான கோவில் டேஷ் ஆட்சியாளர்களால் கண்ட கட்டப்பட்டது. சண்டேலா ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டது. இது எந்த நூற்றாண்டுல கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த காலகட்டத்துல அப்படின்னு பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி ஐம்பது காலகட்டத்துல கட்டியிருக்காங்க. இந்த கஜுராஹோ கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய பிரதேஷ்ல சத்தர்பூர் மாவட்டத்துல காணப்படுது. மத்திய பிரதேஷ்ல சத்தர்பூர் மாவட்டத்துல காணப்பட்டது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கண்டாரியா மகாதேவ் கோயில் எந்த கோயில் குழுவை சார்ந்தது? கண்டாரியா மகாதேவ் கோயில் எந்த கோயில் குழுவை சார்ந்தது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் கஜுராஹோ கோயில். சரிங்களா? இந்த கஜுராஹோ கோயில் குழுவை சேர்ந்ததுதான் இந்த கண்டாரியா மகாதேவ் கோயில். இது வந்து இந்த கண்டாரியா மகாதேவ் கோயில் எந்த கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டதுன்னா சிவன் கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த கஜுராஹோ கோயில் யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னத்துல யுனெஸ்கோ வந்து பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. எந்த வருஷம் யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல யுனெஸ்கோ அறிவிச்சிருக்கு. சரிங்களா? இதுவும் எங்க இருக்கு? மத்திய பிரதேசத்துல. கஜுராஹோ கோயில் மத்திய பிரதேசத்துல நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் யுனெஸ்கோ வந்து பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. கண்டாரியா மகாதேவ் கோயில் எந்த கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது? சிவன் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அடுத்தது முருதேஸ்வரர் கோயில் டேஷ் மாநிலத்தில் உள்ள கந்துககிரியில் அமைந்துள்ளது. முருதேஸ்வரர் கோவில் டேஷ் மாநிலத்தில் உள்ள கந்துககிரியில் அமைந்துள்ளது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆன்சர் கர்நாடகா மாநிலத்தில் உள்ள கந்துககிரியில் அமைந்துள்ளது. கர்நாடகா மாநிலத்துல பத்கல் என்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. கர்நாடகா மாநிலத்துல பத்கல் என்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த முருதேஸ்வரர் கோயில் தான் உலகின் இரண்டாவது உயரமான சிலை இருக்குன்னு சொல்றாங்க. முருதேஸ்வரர் கோயில்ல தான் உலகின் இரண்டாவது உலகின் மிகப்பெரிய இரண்டாவது சிலை உலகின் மிகப்பெரிய இரண்டாவது சிலை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கர்நாடகால பத்கல் மாவட்டத்துல முருதேஸ்வரர் கோயிலில் இருக்கு அப்படின்னு சொல்றோம். இந்த முருதேஸ்வரர் கோயில் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கு. அப்படியே பாருங்க, எந்த மலையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த மலையில அமைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். கந்துககிரியில் அமைந்துள்ளது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், சிங்க தலைநகர தூண் அமைந்துள்ள இடம் என்ன? சிங்க தலைநகர தூண் அமைந்துள்ள இடம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிங்க தலைநகர தூண் வந்து சாரநாத்துலதான் அமைஞ்சிருக்கு. யாரால் கட்டப்பட்டதுன்னா மௌரிய மௌரிய வம்ச அரசர் அசோகரால் கட்டப்பட்டது. மௌரிய வம்ச அரசர் அசோகர் தான் இதை கட்டியிருக்காரு, சிங்க தலைநகர் தூண். சரிங்களா? இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா யூபில வாரணாசில இருக்கு.
யூபில வாரணாசியில மௌரிய வம்ச அரசர் அசோகர் சிங்க தலைநகர் தூண் கட்டியிருக்காங்க. இது யூபி வாரணாசியில இருக்கு, சாரநாத். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், டேஷ் பனிரெண்டாம் நூற்றாண்டில் காகதிய ஆட்சியாளரால் கட்டப்பட்டது மற்றும் பதினாலாம் நூற்றாண்டில் குதுப்ஷாஹி வம்சத்தால் மீண்டும் கட்டப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. டேஷ் பன்னெண்டாம் நூற்றாண்டில் காகதிய ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டது மற்றும் பதினாலாம் நூற்றாண்டில் குதுப்ஷாஹி வம்சத்தால் மீண்டும் கட்டப்பட்டது அப்படின்னா கோல்கொண்டா கோட்டை. கோல்கொண்டா கோட்டை ஃபர்ஸ்ட் யார் கட்டியிருக்காங்க? காகதிய ஆட்சியாளர் கட்டியிருக்காங்க. பதினாலாம் நூற்றாண்டுல மீண்டும் குதுப்ஷாஹி வம்சத்தால கட்டியிருக்காங்க கோல்கொண்டா கோட்டை. பனிரெண்டாம் நூற்றாண்டில காகதிய ஆட்சியாளர்கள் மற்றும் பதினாலாம் நூற்றாண்டுல குதுப்ஷாஹி வம்சத்தால் கட்டப்பட்டது. ஓகே, அடுத்த கொஸ்டின், ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட கோயில் எது? ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட கோவில் எது? பிரகதீஸ்வரர் கோவில் தான் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. எந்த காலகட்டத்துல கட்டி முடிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி பத்து ஆயிரத்தி பத்து காலகட்டத்துல ராஜராஜ சோழனால் கட்டி முடிக்கப்பட்டது. இதுக்கு இன்னொரு பேரு கூட இருக்கு, ராஜராஜேஸ்வரம் அப்படின்னு சொல்லி கூட இந்த கோயிலை அழைக்கலாம். ராஜராஜேஸ்வரம் சொல்லி சொல்லலாம் இந்த கோவிலை. இது எவ்வளவு உயரம் அப்படின்னு பார்த்தோம்னா இருநூத்தி பதினாறு அடி உயரம் கூடியது. அடுத்தது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டன் கிரானைட் கற்களை கொண்டு கட்டப்பட்டிருக்காங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிரானைட் கற்களை கொண்டு கட்டப்பட்டிருக்காங்க. பாருங்க, ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட கோயில் பிரகதீஸ்வரர் கோவில். இதை ராஜராஜேஸ்வரம்னு சொல்றோம். ஆயிரத்தி பத்துன்ற காலகட்டத்துல கட்டியிருக்காங்க. இருநூத்தி பதினாறு அடி உயரம் முடியாது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிரானைட் கற்களால் இதை கட்டி கட்டிருக்காங்க. ஓகே, அடுத்தது பிரகதீஸ்வரர் கோவில் எங்க உள்ளது? திரும்பியும் அதே தான் கேட்டிருக்காங்க. பிரகதீஸ்வரர் கோவில் தஞ்சாவூரில் உள்ளது. பிரகதீஸ்வரர் கோவில் தஞ்சாவூரில் உள்ளது. முன்னாடி சொன்னா இல்லைங்களா, பிரகதீஸ்வரருக்கு தான் ராஜராஜேஸ்வரம்னு சொல்றோம். ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டிருக்கு. ஆயிரத்தி பத்துல கட்டி முடிச்சாங்க. இருநூத்தி பதினாறு அடி உயரம் முடியாது. அடுத்த கொஸ்டின், திருவாரூர் மற்றும் அஜந்தா கோவில்களின் சுவர்களில் எந்த வகையான ஓவியங்கள் காணப்படுகின்றன? திருவாரூர் மற்றும் அஜந்தா கோயில்களின் சுவர்களில் எந்த வகையான ஓவியங்கள் காணப்படுகின்றன அப்படின்னா சுவர் ஓவியம் தான் காணப்படுது. இந்த சுவர் ஓவியம் எந்த தொழில்நுட்பத்தால செஞ்சிருக்காங்க, அதாவது வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பிரஸ்கோ தொழில்நுட்பத்தால வரைஞ்சிருக்காங்க. பிரஸ்கோ தொழில்நுட்பம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஈர சுண்ணாம்பை பூசிட்டு அதுக்கு மேல கலர் போடுறதுதான் பிரஸ்கோ தொழில்நுட்பம். அது அதுல வரைஞ்சதுதான். சரிங்களா? திருவாரூர் மற்றும் அஜந்தா கோவில்களின் சுவர்களில் எந்த வகையான ஓவியம் காணப்படுதுன்னா சுவர் ஓவியம். அது வந்து பிரஸ்கோ தொழில்நுட்பத்துல அந்த சுவர் ஓவியம் இருக்கு. ஓகே, அடுத்தது ஸ்ரீ லிங்கராஜ் கோவில் அமைந்துள்ள இடம் என்ன? ஸ்ரீ லிங்கராஜ் கோவில் அமைந்துள்ள இடம் புவனேஸ்வர். புவனேஸ்வர் வந்து ஒடிசா. ஸ்ரீ லிங்கராஜ் கோவில் அமைந்துள்ள இடம் புவனேஸ்வர், ஒடிசால இருக்கு.
ஒடிசாவில புவனேஸ்வர்ல ஸ்ரீ லிங்கராஜ் கோவில் அமைந்திருக்கு. அடுத்த கொஸ்டின், மொதேரா சூரிய கோவிலை கட்டிய வம்சம் என்ன? மொதேரா சூரிய கோவிலை கட்டிய வம்சம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. மொதேரா சூரிய வம்சம் சாளுக்கிய வம்சத்தால் கட்டப்பட்டது. இந்த சாளுக்கிய வம்சம் புஷ்யபூதி ஆற்றின் கரையில, அதாவது குஜராத்ல குஜராத்ல புஷ்யபூதி ஆற்றின் கரையில கட்டியிருக்காங்க இந்த மொதேரா சூரிய கோவில். புஷ்யபூதி ஆற்றின் கரையில மொதேரா சூரிய கோவில் கட்டப்பட்டிருக்கு. எந்த அரசர் அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் பீமா ஆட்சியில் கட்டப்பட்டது. முதலாம் பீமா ஆட்சியில கட்டப்பட்டது. மொதேரா சூரிய கோவில் சாளுக்கிய வம்சத்தில் முதலாம் பீமாவால் கட்டப்பட்டது. எங்க கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா குஜராத் புஷ்யபூதி வம்சத்தால் கட்டப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரவண பெலகுலாவில் உள்ள கோமதேஸ்வரர் சுலை சிலை எந்த பொருளால் ஆனது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரவண பெலகுலாவில் உள்ள கோமதேஸ்வரர் சிலை எந்த பொருளால் ஆனது? கிரானைட் பொருளால் ஆனது. இந்த சரவண பெலகுலாவில் உள்ள கோமதேஸ்வரர் சிலை ஐம்பத்தி ஏழு அடி உயரம் உடையது. ஐம்பத்தி ஏழு அடி உயரம் உடையது. அடுத்தது வந்து இது வந்து ஒற்றைக்கல் சிலைன்னு சொல்றாங்க. சரவண பெல கோமதேஸ்வரர் சிலை வந்து ஒற்றைக்கல் சிலை. ஒற்றைக்கல் சிலை, கோமதேஸ்வரர் சிலை வந்து ஒற்றைக்கல் சிலை எந்த மலையில இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கர்நாடகாவுல விந்தியகிரி மலையில இருக்கு. கர்நாடகா விந்தியகிரி மலையில இந்த கோமதேஸ்வரர் சிலை இருக்கு. எவ்வளவு அடி உயரம்? ஐம்பத்தி ஏழு அடி உயரம். ஒற்றைக்கல் சிலை கர்நாடகாவில் விந்தியகிரி மலையில் உள்ளது. எந்த பாறையால், அதாவது எந்த பொருளால் இந்த இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கிரானைட் கற்களால் இது வந்து செஞ்சிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், சாஞ்சி ஸ்தூபியை கட்டியவர் யார்? சாஞ்சி ஸ்தூபியை கட்டியவர் யாருன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சாஞ்சி ஸ்தூபியை கட்டியவர் வந்து அசோகர். சாரி சாஞ்சி ஸ்தூபியை கட்டியவர் வந்து அசோகர். இவர் அந்த அசோகர் வந்து மௌரிய வம்சம், சரிங்களா? அசோகர் மௌரிய வம்சம். சாஞ்சி ஸ்தூபி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய பிரதேசத்துல இருக்கு. சாஞ்சி ஸ்தூபி மத்திய பிரதேசத்துல இருக்கு. அடுத்த கொஸ்டின், பின்வரும் ஜோடிகளில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பின்வரும் ஜோடிகளில் எது சரியானது? கஜுராஹோ கோயில் எங்க இருக்கு? கஜுராஹோ கோயில் வந்து மத்திய பிரதேசத்துல இருக்கு. திஜாரா கோவில் ராஜஸ்தான். வெங்கடேஸ்வரா கோவில் வந்து ஆந்திரா.
லிங்கராஜ் கோவில் வந்து ஒடிசா. லிங்கராஜ் கோயில் ஒடிசா. அப்ப இதுல இருக்கிறது திஜாரா கோவில் ராஜஸ்தான் தான் கரெக்ட். திஜாரா கோவில் ராஜஸ்தான், கஜுராஹோ கோயில் மத்திய பிரதேஷ், வெங்கடேஸ்வரா கோவில் ஆந்திரா, லிங்கராஜ் கோவில் ஒடிசா. அடுத்தது, ஒரு தொல்பொருள் தளத்தின் வெற்றிகரமான மறுசீரமைப்பு மற்றும் பாதுகாப்பிற்கு சான்றாக இருக்கும் நினைவு சின்னத்தின் பெயரை குறிப்பிடுக. ஒரு தொல்பொருள் தளத்தின் வெற்றிகரமான மறுசீரமைப்பு மற்றும் பாதுகாப்பிற்கு சான்றாக இருக்கும் நினைவு சின்னத்தின் பெயரை குறிப்பிடுக. சாஞ்சி ஸ்தூபி. நினைவு ஸ்தூபினா என்னன்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நினைவு பொருட்களை வச்சு, அதாவது புத்த துறவிகளோட நினைவு பொருட்கள் எல்லாமே வச்சு ஒரு மேடு மாதிரி கட்டுறதுதான் ஸ்தூபின்னு சொல்லியிருக்கோம். அந்த நினைவு சின்னத்தின் பெயரை குறிப்பிடும் அதான் ஸ்தூபி. சரிங்களா? இங்க பாருங்க, தொல்பொருள் தளத்தின் வெற்றிகரமான மறுசீரமைப்பு மற்றும் பாதுகாப்பிற்கு சான்றாக இருக்கும் நினைவு சின்னத்தின் பெயர் சாஞ்சி ஸ்தூபி. ஓகே, அடுத்தது, ஒரு ஸ்தூபியில் கட்டப்பட்ட பால்கனி போன்ற அமைப்பு என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஒரு ஸ்தூபியில் கட்டப்பட்ட பால்கனி போன்ற அமைப்பு என்னவென்று அழைக்கப்படுகிறதுனா ஹார்மிகான்னு சொல்றோம். பால்கனி போன்ற அமைக்க அமைப்ப ஹார்மிகா அப்படின்னு சொல்றோம். அடுத்தது, பின்வரும் கோயில்களில் பல்லவ ஆட்சியாளர்களால் கட்டப்பட்ட கோவில் எது? பின்வரும் கோயில்களில் பல்லவ ஆட்சியாளர்களால் கட்டப்பட்ட கோவில் எது அப்படின்னு பார்த்தோம்னா காஞ்சி கைலாசநாதர் கோவில் தான். காஞ்சி கைலாசநாதர் கோவில். இந்த காஞ்சி கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். பல்லவரசர் இரண்டாம் நரசிம்மவர்மன் தான் காஞ்சி கோவிலை கட்டியிருக்கார். காஞ்சி கைலாசநாதர் கோவிலை கட்டியிருக்கார் இரண்டாம் நரசிம்மவர்மன். ஓகே, பல்லவ ஆட்சியாளர் இரண்டாம் நரசிம்மவர்மனால் காஞ்சி கைலாசநாதர் கோவில் கட்டப்பட்டது. அடுத்தது, இந்து கோவிலின் எந்த பகுதி அதிக எண்ணிக்கையிலான வழிபாட்டாளர்களுக்கு இடமளிக்கிறது? இந்து கோவிலின் எந்த பகுதி அதிக எண்ணிக்கையிலான வழிபாட்டாளர்களுக்கு இடமளிக்கிறது? மண்டபம். மண்டபத்துலதான் அதிக எண்ணிக்கையிலான வழிபாட்டாளர்களுக்கு வந்து இடமளிக்கிறதுன்னு சொல்றாங்க. ஏன்னா மண்டபத்துல நிறைய பேர் தங்கலாம், அதனால அதை சொல்றாங்க. மீனாட்சி கோயில் அமைந்துள்ள இடம் எது? மீனாட்சி கோயில் அமைந்துள்ள இடம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல மதுரையில இருக்கு. மீனாட்சி கோவில் தமிழ்நாட்டுல மதுரையில இருக்கு. ஓகே, அடுத்தது, மும்பைக்கு அருகில் அமைந்துள்ள எலிபென்டா குகையில் உள்ள கோவில் டேஷ்க்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மும்பையில் அமைந்துள்ள எலிபென்டா குகையில் உள்ள கோவில் டேஷ்க்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இது வந்து எலிபென்டா குகை வந்து யாருடைய காலத்துல பிரபலம் அடைந்தது, அதாவது யாருடைய காலத்துல உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா குப்தர்கள் காலத்துல உருவாக்கப்பட்டது. அதோட காலகட்டம் வந்து fifth century to seventh century வரைக்கும் சொல்றாங்க. குப்தர்கள் காலத்துல எலிபென்டா குகை கட்டப்பட்டது. இது வந்து நைன்டீன் எயிட்டி செவன்ல நைன்டீன் எயிட்டி செவன்ல யுனெஸ்கோவால அங்கீகரிச்சிருக்காங்க. யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக இந்த எலிபென்டா குகையை வந்து அறிவிச்சிருக்காங்க. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் எயிட்டி செவன். இந்த எலிபென்டா குகை வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிரால இருக்கு.
எலிஃபண்டா குகை மகாராஷ்டிரால இருக்கு. குப்தர் காலத்துல கட்டப்பட்டது. ஃபிஃப்த் செஞ்சுரியில இருந்து செவன்த் செஞ்சுரின்ற காலகட்டத்துல கட்டியிருக்காங்க. நைன்டீன் எயிட்டி செவன்ல யுனெஸ்கோ பாரம்பரிய தளத்தால அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் உள்ளது. இந்த எலிஃபண்டா குகையில் உள்ள கோவில் யாருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா சிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. ஓகே, அடுத்த கொஸ்டின். அஜந்தா குகைகளில் உள்ள ஓவியங்கள் எதை விளக்குகின்றன? அஜந்தா கோவில் கோவில்களில் உள்ள அஜந்தா குகைகளில் உள்ள ஓவியங்கள் எதை விளக்குகின்றன அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஜாதக கதைகளை விளக்குகின்றன. இந்த அஜந்தா குகையில் உள்ள ஓவியங்கள் ஜாதக கதைகள். நம்ம ஜாதக கதைகள்னாலே புத்தரோட வாழ்க்கை வரலாறை பத்தி சொல்றதுதான் ஜாதக கதைகள்னு சொல்றோம். இந்த அஜந்தா குகையை வந்து யார் கட்டியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா புத்த மத மகாயான பிரிவினரால் கட்டப்பட்டதுன்னு சொல்றோம். புத்த மத மகாயான பிரிவினரால் புத்த மத மகாயான பிரிவினரால் கட்டப்பட்டது. ஓகே, அடுத்தது அஜந்தா குகைகள் அமைந்துள்ள இடம் என்ன? அஜந்தா குகைகள் அமைந்துள்ள இடம் என்ன? அஜந்தா குகைகள் மகாராஷ்டிராவில் அமைந்துள்ளது. அஜந்தா குகைகள் மகாராஷ்டிராவில் அமைந்துள்ளது. டேஷ் மத்திய பிரதேசத்தில் பேரரசர் அசோகரால் புத்தரை கௌரவிக்கும் வகையில் கட்டப்பட்ட புத்த நினைவு சின்னம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மத்திய பிரதேசத்தில் பேரரசர் அசோகரால் புத்தரை கௌரவிக்கும் வகையில் கட்டப்பட்ட கட்டப்பட்ட புத்த நினைவு சின்னம் எது அப்படின்னு பார்த்தோம்னா சாஞ்சி ஸ்தூபி. சாஞ்சி ஸ்தூபி தான் அசோகர் கட்டியிருக்காங்க. இந்த சாஞ்சி ஸ்தூபி வந்து நைன்டீன் எயிட்டி நைன்ல யுனெஸ்கோவுல பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? நைன்டீன் எயிட்டி நைன்ல யுனெஸ்கோல பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொன்னோம்? யுனெஸ்கோல பாரம்பரிய சின்னமாக நைன்டீன் எயிட்டி செவன்ல எலிஃபண்டா குகையை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோம். சரிங்களா? நைன்டீன் எயிட்டி நைன்ல அப்படின்னு பார்த்தோம்னா சாஞ்சி ஸ்தூபி. இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய பிரதேசத்துலதான் இருக்கு. மத்திய பிரதேசல ரெய்சின்ற மாவட்டத்துல இருக்கு. ரெய்சின்ற மாவட்டத்துல இருக்கு. இந்த சாஞ்சி ஸ்தூபி எந்த காலகட்டத்துல கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா தேர்ட் செஞ்சுரியில கட்டியிருக்காங்க. தேர்ட் செஞ்சுரியில பெட்வா ஆற்றங்கரையில கட்டியிருக்காங்க. நைன்டீன் எயிட்டி நைன்ல சாஞ்சி ஸ்தூபி யுனெஸ்கோ சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. மத்திய பிரதேஷ்ல ரைசின் மாவட்டத்துல உள்ளது.
தேர்ட் செஞ்சுரியில பெட்வா ஆற்றங்கரையில அசோகரால் கட்டப்பட்டது. ஓகே, அடுத்தது தூய தங்கம் மற்றும் விலையுயர்ந்த கற்களால் அலங்கரிக்கப்பட்ட இந்திய ஓவிய பாணி இந்து தெய்வங்களை சித்தரிக்கிறது, குறிப்பாக கிருஷ்ணர். ஓகேங்களா? தூய தங்கம் மற்றும் விலையுயர்ந்த கற்களால் அலங்கரிக்கப்பட்ட இந்திய ஓவிய பாணி இந்து தெய்வங்களை சித்தரிக்கிறது, குறிப்பாக கிருஷ்ணர். இது வந்து எங்க அப்படின்ற மாதிரிதான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது தஞ்சை ஓவியங்கள்ல இந்த மாதிரி காணப்படுது. ஓகேங்களா? அடுத்தது பின்வரும் எந்த மாநிலத்தில் பிரபலமான சூரிய கோவில் அமைந்துள்ளது? பின்வரும் எந்த மாநிலத்தில் பிரபலமான சூரிய கோவில் அமைந்துள்ளது அப்படின்னு கேக்குறாங்க. ஒடிசாவில தான் சூரிய கோவில் அமைஞ்சிருக்கு. ஒடிசாவுல அந்த சூரிய கோவிலுக்கு இன்னொரு பேரும் நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே பார்த்தோம், கருப்பு பக்கோடா அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். கருப்பு பக்கோடா கங்கர் வம்சத்தில் கட்டப்பட்டது. இதுல முதலாம் நரசிம்ம தேவர் என்பவரால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். தேர்ட்டீன் செஞ்சுரியில கட்டியிருக்காங்க. அடுத்தது சாஞ்சி ஸ்தூபி டேஷ் நகரத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. சாஞ்சி ஸ்தூபி டேஷ் நகருக்கு அருகில் அமைந்துள்ளது அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. போபால் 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 நகரத்துக்கு அருகில் அமைந்துள்ளது. சாஞ்சி ஸ்தூபி போபால் நகரத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. இதையும் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நைன்டீன் எயிட்டி நைன்ல யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. மௌரிய பேரரசர் அசோகரால் தான் இந்த சாஞ்சி ஸ்தூபி கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய பிரதேசத்துல. ஓகேங்களா? மத்திய பிரதேசத்துல போபால் நகர்ல அமைஞ்சிருக்கு. நைன்டீன் எயிட்டி நைன்ல யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. மௌரிய பேரரசர் அசோகரால் கட்டப்பட்டது. காமாக்கியா கோயில் இந்த மாநில எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? காமாக்கியா கோயில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அசாம் மாநிலத்தில் அமைந்துள்ளது. காமாக்கியா கோயில் அசாம் மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்றோம். ஓகே, அடுத்தது சபரிமலை கோயில் எங்கே அமைந்துள்ளது? சபரிமலை கோவில் எங்கே அமைந்துள்ளது? கேரள மாநிலத்தில் அமைந்துள்ளது. இந்த சபரிமலையில பெண்கள் உள்ள நுழையறதுக்காக, அதாவது எந்த வயசுல இருந்து எந்த வயசுனா டென் டு பிப்டி ஏஜ் வரைக்கும் உள்ள பெண்கள் வந்து உள்ள நுழையக்கூடாதுன்ற ஒரு சட்டம் இருந்துச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த சட்டத்தை உச்சநீதிமன்றம் வந்து ஒழிச்சிட்டாங்க. சரிங்களா? உச்சநீதிமன்றம் பெண்களுக்கு உத்தரவு கொடுத்திருக்காங்க உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது.
பத்துல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் உள்ள பெண்கள் வந்து சபரிமலைக்கு போகக்கூடாதுன்ற ஒரு தீர்ப்பு இருந்துச்சு, சட்டம் இருந்துச்சு. அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உச்சநீதிமன்றம் வந்து உள்நுழையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தடையை நீக்கிட்டாங்க. சபரிமலை கோயில் எங்கே இருக்குன்னா கேரளால. அடுத்தது ருத்ரேஸ்வரர் கோவில் அல்லது வெய்ஸ்தம்லா குடி ஆயிரம் தூண்கள் கொண்ட கோயில். ருத்ரேஸ்வரர் கோயில் அல்லது வெய்ஸ்தம்பலா குடி ஆயிரம் தூண்கள் கொண்ட கோயில் ருத்ரமா தேவரால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ருத்ரமா தேவர் எந்த வம்சத்தை சார்ந்தவர்? ருத்ரமா தேவர் எந்த வம்சத்தை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா காகதிய வம்சத்தால் சா சார்ந்தவர். இந்த ருத்ரேஸ்வரா கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தெலுங்கானால இருக்கு. தெலுங்கானாவுல வாரங்கல்ல இருக்கு. தெலுங்கானாவுல வாரங்கல்ல இருக்கு. இதுலயும் நிறைய கண்டென்ட் இருக்கு பாருங்க. இந்த ருத்ரேஸ்வரா கோயில் வந்து வெய்ஸ்தம்பலா குடி அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரம் தூண்கள் கொண்ட கோவில் இது. ருத்ரேஸ்வரா கோயில் வந்து ஆயிரம் தூண்கள் கொண்ட கோயில். இதுக்கு இன்னொரு நேம் வைஸ்தம்பலா குடி. இது யாரால் கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ருத்ரமா தேவரால் கட்டப்பட்டது. ருத்ரம தேவர் எந்த வம்சத்தை சார்ந்தவர்னு கேட்டிருக்காங்க. காகதிய வம்சத்தை சார்ந்தவர். இது தெலுங்கானாவுல வாரங்கல்ல இருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், எலிபெண்டா குகைகள் எங்கே அமைந்துள்ளன? எலிபெண்டா குகை எங்கே அமைந்துள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எலிபெண்டா குகை வந்து மும்பைல அமைஞ்சிருக்கு. எலிபெண்டா குகை மும்பைல அமைஞ்சிருக்கு. எலிபெண்டா குகை மும்பைல அமைந்திருக்கு. இதை நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். நைன்டீன் எயிட்டி நைன்ல யுனெஸ்கோ வந்து இதை பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. ஓகே, நம்ம இன்னைக்கு வந்து ஹிஸ்டரியில ஆர்ஆர்பில ரெகுலரா வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். நீங்க இந்த ரெகுலரா வீடியோ பார்க்கணும் அப்படின்னா arihant academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.